Hi guys, welcome to hatzim Vlog PORTUGAL in Tamil. Video போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆக்சுவலாக இப்போ வீடியோவில் வந்து நிறையா பார்த்தீங்கன்னா லேக் விழுவுது, ஐ மீன் லேக்ஸ் இப்படி இன்னும் ரொம்ப கேப் விழுந்துட்டுருக்கு. அது என்ன சொல்கிறது, கொஞ்சம் வேலை மாற்றிருக்கேன், அது ஒரு காரணம். ஸோ அதனால் வந்து சரியான வீடியோ போட முடியல. ஸோ எனிவே, நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட கொஸ்டின் கேட்குறாங்க. நிறையா அவங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது இந்த நாட்டுக்கு வரதை பற்றி, இமிக்ரேஷன் சம்மந்தமாக. ஸோ கண்டிப்பாக அதுக்கு உண்டான நம்ம பதிலை வந்து நம்மளுடைய யூடியூப்பில் வந்து கமெண்ட்ஸ் பேஜில் கொடுத்துட்ருக்குறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஷார்ட்ஸும் நான் அப்போக்கப்போ நான் போகிற இடங்கள் ப்ளஸ்ஸு சின்ன சின்ன அப்டேட்ஸ் என்னென்னமோ நான் என்னால் முடிஞ்சதை கொடுத்துட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரீசெண்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னாக்கா ஜூன் 3 வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இமிக்ரேஷன் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதாவது என்ன கவர்மெண்ட் ஆஃபீஸ் என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஒயிட் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணல, இந்த 88, 89ன்ற ஆர்டிக்கிளை மட்டும் நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுறோம். அது எப்போ க்ளோஸ் பண்ணிங்க பார்த்தீங்கன்னா ஜூன் 3 க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போது ஜூன் 3க்கு முன்னாடி எப்படி நடந்துச்சுன்னாக்கா, நார்மலாக இங்கே விசிட் விசாவில் வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து யூரோப்பில் ஏதாவது ஒரு விசா எடுத்துக்கிட்டு இங்கே வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த விசா வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து இங்கே சில டேக்ஸு நம்பர் ப்ளஸ் வந்து சோஷியல் செக்யூரிட்டி நம்பர் எடுத்ததுக்கப்புறம் ஒரு கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அந்த ஒர்க் மூலயமா அவங்களுக்கு வந்து ஃபைல் லாக் பண்ணுவாங்க, அதாவது மேனிஃபெஸ்டோ இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க. அது மூலயமா மேனிஃபெஸ்டோ இன்ட்ரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க அந்த நாட்டில் வந்து ஒரு இமிகிரண்ட்டாக மாறிடுவாங்க. சரிங்களா? அந்த இமிகிரண்ட்டாக மாறினதுக்கப்புறம் அந்த டேக்ஸ் கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட் அந்த மேனிஃபெஸ்டோ இன்ட்ரெஸ்ட் கொடுத்ததுனால அந்த இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட் உங்களை கூப்பிட்டு, அதாவது பார்டர் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க, அவங்கள கூப்பிட்டு உங்களோட கேஸை அனலைஸ் பண்ணி நீங்கள் எவ்வளோ டேக்ஸ்லாம் கட்டிருக்கீங்கன்னு பார்த்து உங்களுக்கு வந்து டிஆர்சி கொடுத்துருவாங்க. டிஆர்சி வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே திருப்பியும் அதே வேலையில் கண்டினியூ பண்ணலாம். நீங்கள் வந்து டிஆர்சி வச்சுட்டு ஊருக்கு போயிட்டு வரலாம். நார்மலாக நீங்கள் வந்து ஃப்ரீ மூமெண்ட் ஆகிடுவீங்க, யூரோப்பில் எங்கேனாலும் போகலாம் வரலாம். ஸோ இதான் இந்த டிஆர்சி. ப்ளஸ் இந்த டிஆர்சி வந்து 2 இயர்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் 3 இயர்ஸ் நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணிக்கலாம். ரினியூவல் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 3 இயர்ஸ் நீங்கள் ரெனியூவல் பண்ணிக்கலாம். அந்த 3 இயர்ஸ் ரினியூவல் பண்ணி மொத்தம் 5 இயர்ஸ் உங்களுக்கு அந்த டிஆர்சியோட டைம் பீரியட் கம்ப்ளீஷன் பண்ணிட்டீங்கனாக்கா, கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கனாக்கா உங்களுக்கு வந்து இந்த நாட்டிலோடைய குடியுரிமை, நிரந்தர குடியுரிமை அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி ஆகிடுவீங்க. ஸோ இதான் அந்த நாட்டோடைய சட்டம் ஆக்சுவலாக. ஸோ இப்படி தான் வந்து இமிக்ரேஷன் சிஸ்டம் இங்கே வந்து ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ என்னென்னு கேட்டாக்கா, இப்போ நார்மலாக நான் சொன்னல ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து இப்போது ஒரு ஷெங்கன் விசாவில் வந்துட்டு இங்கே வந்துட்டு மேனிஃபெஸ்டோ இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு ஜாப்பு கிடச்சோன்னா மேனிஃபெஸ்டோ இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு மேனிஃபெஸ்டோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த கொடுக்குற அந்த கான்செப்ட் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. பேசிக்கலாக பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து அந்த மேனிஃபெஸ்டோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறதுக்கு ஒரு வந்து இந்த நாட்டில் சட்டம் வச்சுருக்காங்க. அதுக்கு ஆர்டிகல் 88, 89 சொல்கிறாங்க. 88 அப்படின்னாக்கா நீங்கள் ஒர்க் கான்ட்ராக்டில் வந்து நீங்கள் அந்த மேனிஃபெஸ்டோ இன்ட்ரெஸ்ட்டை வந்து நீங்கள் லாக் பண்ணியிருக்கீங்க. 89 சொன்னாக்கா நீங்கள் வந்து சொந்தமாக தொழில் பண்ணுறீங்கன்னு சொல்லிவிட்டு உங்களுடைய ஒர்க் கான்ட்ராக்டை வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறீங்க. இது ரெண்டு இதையும் வந்து இப்போ வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாக்கா தற்காலிகமாக வந்து இந்த 88, 89 ஆர்டிகல்ஸை வந்து அதன் மூலியமாக மேனிஃபெஸ்டோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற அந்த ப்ரொசீஜரை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இது எதுக்கான அந்த ஸ்டாப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ 2019, 2018, 19லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இமிக்ரேஷன் வந்து ரொம்ப வந்து ஜாஸ்தி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஐ மீன் வந்து எங்கே பார்த்தாலும் போர்ச்சுகலில் வந்து டிஆர்சி கொடுக்குறாங்க. 5 இயர்ஸ் நீங்கள் வந்து ஸ்டே பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் கொடுக்குறாங்க, நேஷ்னாலிட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பயங்கர வந்து ஃபேமஸ் ஆகிட்டதுனால உங்களுக்கு வந்து இந்த நாட்டில் வந்து மக்கள் வந்து குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் கேட்டாக்கா அது வந்து யூரோப்பு ப்ளஸ் வந்து பார்த்திங்கனாக்கா ஷெங்கன் ஜோனில் இருக்குது. போர்ச்சுகல் வந்து பழமையான கண்ட்ரி வேறு. ரெண்டாவது சேம் யூரோவோட ஈயூவோட சேம் ப்ரொசீஜர் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த யூரோ 26 to 29 கண்ட்ரிஸ்குள்ளே பார்த்திங்கன்னா எங்கே வேணாலும் நம்ம போகலாம் வரலாம். இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டி அட்வான்டேஜஸ் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இங்கே இந்த நாட்டில் டிஆர்சி எடுத்ததுக்கப்புறம், அது மட்டும் இல்லாமல் டிஆர்சி நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நார்மல் சிட்டிசனுக்கு உண்டான எல்லா ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களை ஃபேமிலி இங்கே கூப்பிடலாம். நீங்கள் ஃபேமிலியோட இல்லை அப்படின்னா ஃபேமிலி கூப்பிடலாம், ஸ்பான்சர் பண்ணலாம். உங்கள் பசங்களை இங்கே படிக்க வைக்கலாம். ஃப்ரீ எஜுகேஷன் தான், ஹெல்த் கேர் சிஸ்டமும் நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லை, எல்லாமே ஃப்ரீ தான் உங்களுக்கு. நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஆர் எடுத்துட்டிங்கன்னு சொன்னாக்கா மற்ற கண்ட்ரியில் போய் ஒர்க் பண்ணலாம், ஒரு ஃப்ரீ மூவ்மெண்ட் உங்களுக்கு. ஸோ யூரோப் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, அது வந்து அமெரிக்கா இங்கிலீஷ் கண்ட்ரிக்கு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா யூரோப் தான் உங்களுக்கு வந்து என்னது வாழ் என்ன சொல்கிறது, லைஃப் ஸ்டைல் ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? ஸோ இப்போது இதை சொல்லியாச்சு. இப்போ வந்து இந்த ஃபைல் லாக் சிஸ்டத்தை எப்படி திருப்பி எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. ஃபைல் லாக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வாட்டியும் போர்ச்சுகலுடைய ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னாக்கா, ஐ மீன் நான் இங்கே இருந்தவங்க ஆல்ரெடி இருந்தவங்க ஒரு 20-25 இயர்ஸாக இருக்கிறவங்க அவங்களுக்குலாம் கேட்ட ஒப்பீனியன்ஸ் என்ன சொன்னாங்கனாக்கா, எவ்ரி 4-5 இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆக்சுவலாக போர்ச்சுகலை பொறுத்த வரைக்கும் இமிக்ரேஷன், இது ஒரு இமிக்ரேஷன் கண்ட்ரி. மக்கள் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மற்ற கண்ட்ரிலேருந்து, ஃபார் எக்ஸாம்பிள் நான் யூரோப்பியன் கண்ட்ரிலேருந்து, ஃபார் எக்ஸாம்பிள் பிரேசில், அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா வந்து யூஎஸ், யூகே மற்றும் வந்து ஏஷியா கண்ட்ரி எல்லாருமே வந்து இங்கே செட்டில் ஆகிறதுக்கு விருப்பப்படுவாங்க. காரணம் என்ன கேட்டிங்கனாக்கா, இது வந்து ஒரு இந்த யூரோப்லேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா தட்பவெட்ப நிலைமை எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவு சீராக இருக்கும். பார்த்தீங்கன்னா எப்படின்னு சொன்னாக்கா, இப்போ நம்ம நாட்டில் எப்படி ஒரு 4 ஸ்பெஷலி சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 months 4 months மழை, அப்புறம் பனியெல்லாம் இருக்கும். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹாட்டாக இருக்கும். அந்த மாதிரியான ஈக்குவலான ஒரு கிளைமேட்டு தான் போர்ச்சுகல். அப்படின்னு போர்ச்சுகலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5-6 மந்த் பார்த்தீங்கன்னா கூலிங், ரொம்ப பயங்கரமான கூலிங், அப்புறம் நார்மலான கூலிங்னு சொல்லிட்டு ஒரு 6 மாதம் அப்படி இருக்கும். பாக்கி நான் 5-6 மாதம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஹாட்டாகவும் கொஞ்சம் மிக்ஸ்டாக இருக்கும். அதனால் வந்து பேசிக்கலி பார்த்தீங்கன்னா யூகே, யூஎஸ், அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கனடா, எஸ்பெஷலி ஆஸ்திரேலியா எல்லாமே வந்து இந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு இந்த நாட்டை வந்து சூஸ் பண்ணுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னாக்கா அதுலேயே ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடுச்சு. இது வந்து காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்குது. இந்த இது கொடுக்குற கான்செப்ட், இந்த இமிக்ரேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டில் இது நடந்துகிட்டு இருக்குது. இதில் தான் நம்ம வந்து என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து ஏஷியன் கண்ட்ரிஸ்க்கு ஒரு ஆப்ஷன் தான் இந்த வந்து நீங்கள் வந்து இந்த மேனிஃபெஸ்டோ இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்து அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒர்க் பண்ணுறதுக்காக வர மாதிரி அவங்க ஒர்க் பண்ணுறதுக்காக வந்து இங்கே ஒர்க் பண்ணி 6 இயர்ஸ் இந்த நாட்டுக்கு வந்து அவங்களுடைய என்ன சொல்கிறது அர்ப்பணிப்பு, அவங்களோட சாக்ரிஃபைஷன் எப்படி சொன்னால் டேக்ஸ் மூலியமாக அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணி டேக்ஸை கட்டி அவங்க வந்து 5-6 இயர்ஸ் இருந்ததுக்கப்புறம் பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் வாங்கிட்டு அவங்களும் வந்து யூரோப்பியனாக வந்து மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அந்த நாடு கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்போலேருந்து. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 20 வருஷமாக நான் இருக்கிற சில மக்கள்கிட்ட நான் கேட்கும்போது எவ்ரி 4 இயர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இமிகிரேஷன் ஸ்டாப் பண்ணி திருப்பி ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் இல்லைனா 1 இயர் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி தான் இப்போ வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2018க்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2018 to 23 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 19, 20, 21, 20, 23 5 இயர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இமிகிரேஷன் வந்து பயங்கர பூஸ்டப் ஆயிடுச்சு. சாரி, பயங்கர பூஸ்டப் ஆயிடுச்சுன்னு சொன்னாக்கா 2018 இருக்கும்போது ஸ்டார்ட் ஆனிச்சு. 2019 வந்து நிறைய மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. 2020 மார்ச்சில் பார்த்தீங்கன்னாக்கா கோவிட் வந்துருச்சு. 20 to 21 last 21 July வரைக்கும் அந்த கோவிட்னால யாரும் வர முடியல, போக முடியல. அந்த நேரத்தில் பார்த்து இவங்க வந்து என்ன பண்ணாங்க, அந்த போர்ச்சுகலை வந்து இல்லீகல் சிஸ்டம், இல்லீகலாக வர்றவங்களுக்கும் நாங்கள் வந்து அடைக்கலம் தர்றோம், அவங்க வந்து இங்கே ஜாப் ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்ததுனால அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட பேர், ஏன்னா இப்போ லீகல் ஸ்டேட்டஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் இமிகிரேஷன் கொடுக்குறாங்க மாதிரி மேனிஃபெஸ்டோ இன்ட்ரெஸ்ட் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் போய் இல்லீகலாக இருக்கிறவங்களும் மேனிஃபெஸ்டோ இன்ட்ரெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால பார்த்தீங்கன்னாக்கா எக்கச்சக்கமான பேர் வந்து இந்த நாட்டில் வந்து தஞ்சம் புகிறதுக்கு அந்த மேனிஃபெஸ்டோ இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ என்ன கேஸ் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னாக்கா 2022 ஓவர் ஆகிடுச்சு, 23 ஓவர் ஆகிடுச்சு. டே பை டே பார்த்தீங்கன்னாக்கா மேனிஃபெஸ்டோ இன்ட்ரெஸ்ட் குமிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஏன்னா இல்லீகல் இமிகிரன்ஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மேனிஃபெஸ்டோஸ் குமியும். ஏன்னா அவங்க லீகல் ஸ்டேட்டஸில் யார் வேணாலும் பண்ணாங்கும் போது ஏஷியன்ஸ் எல்லாம் இருக்கிற பக்கத்து கண்ட்ரி எல்லாருமே, ஃபார் எக்ஸாம்பிள் பிரான்ஸ், நெதர்லாண்ட்ஸ் எங்கெல்லாம் வந்து இல்லீகல் இமிகிரன்ஸ் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து மேனிஃபெஸ்டோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐ மீன் இங்கே வந்து அவங்க கொடுத்து அதை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
பண்ணதுனால என்னென்னு கேட்டிங்கனாக்கா வந்து கேசஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹைக் ஆகிடுச்சு. பட் போர்ச்சுகலில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஐமா அந்த செஃப் பார்டர் கண்ட்ரோல் ஒர்க் பண்ணுறவங்களுடைய கணக்கு இப்போ அவங்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு. அதாவது ஒரு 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 10,000 பேர் 20,000 பேருக்கு சர்வ் பண்ணுற ஒரு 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 ஒர்க்கிங் கெப்பாசிட்டி தான் வந்து நாட்டில் இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் வந்து குமிய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவங்களால வந்து அந்த கூட்டத்தை சமாளிக்க முடியல. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பழைய கவர்மெண்ட்டில் வந்து பழைய கவர்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒர்க் பண்ண முடியாமல் ரொம்ப திணறிட்டு இருந்தாங்க. இப்போ 2023 பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செஃப் அப்படின்னு சொல்கிற ஒரு அந்த டிபார்ட்மெண்ட் வந்து ஐமான்ற ஒரு பேரை வந்து மாற்றி அதுக்கு வந்து அதனுடைய இது எல்லாத்தையும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது என்ன கேட்டிங்கனாக்கா அந்த அந்த கிட்டத்தட்ட ஒரு 3 lakhs and 3,50,000 files எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அது திருப்பியும் அங்கேருந்து ப்ராசஸ் வந்து அக்டோபர் 23லேருந்து நடந்துகிட்டு இருக்குது. 24 இப்போது ஜூலையில் நெருங்கிட்டு இருக்கோம். அந்த ஐமான்றது தான் இப்போது வந்து 7 மந்த்ஸாக ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அதுக்குள்ளாட்டியும் பார்த்தீங்கன்னாக்கா போர்ச்சுகல் எலெக்ஷன் வந்துடுச்சு. பழைய கவர்மெண்ட்டு வந்து என்ன சொல்கிறது, அவங்க வந்து வாய்ப்பை இழந்துட்டாங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு. ஸோ நியூ கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தான் வந்து இப்போ முன்னெடுத்திருக்காங்க இந்த இமிக்ரேஷன் எல்லாமே, அந்த எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் அவங்க தான் இப்போ கையில் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா இதுக்கு ஒரு சொல்யூஷன், முக்கியமான சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வந்து இப்போ வந்து இந்த மேனிஃபெஸ்டோ என்ட்ரன்ஸ் கான்செப்டை வந்து ஸ்டாப் பண்ணால் மட்டும்தான் நம்ம இருக்கிற பழைய கேஸை முடிச்சுட்டு புது கேஸை நம்ம வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். புது கேஸ் வந்துக்கிட்டே இருந்துச்சு எக்கச்சக்கமாக, பழைய கேஸை வந்து நம்ம புது கேஸ் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாக்கா அவங்களால வந்து அந்த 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 சர்வரையும் மெயின்டைன் பண்ணணும் ஏற்ற மாதிரி. அப்புறம் புது கேஸையும் அவங்க வந்து அந்த புது கேஸும் அந்த சர்வருக்கு போகும், பழைய கேஸும் சர்வரில் ஆல்ரெடி இருக்கும். என்னென்னு கேட்டீங்கன்னாக்கா நெட்ஒர்க் டிராஃபிக்கும் ஓவர் ஆகுது, சர்வரும் பயங்கர ஸ்லோவாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒர்க்கிங் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒர்க்கு பண்ணுற அந்த ஃபோர்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி உங்களுக்கு 1 லட்சம் பேருக்கு 10,000 பேருக்கு பண்ணக்கூடிய சுச்சுவேஷனுக்கு 1 லட்சம் எப்படி பண்ண முடியும்? ஸோ அவங்க முடிவு பண்ணாங்க வந்து இப்போ ஃபைலாக ஸ்டாப் பண்ணுவோம், ஸ்டாப் பண்ணிவிட்டு இதை ஒர்க் லோடை ஃபஸ்ட்டு கம்மி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ ஸ்டாப் பண்ணி June 3 stop பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபைல் இந்த இந்த மேனிஃபெஸ்டோ இன்ட்ரெஸ்டோடைய கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு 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 3 வருட காலம், 1.5 2 3 வருட காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் பயங்கரமாக குமிஞ்சிருச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட கணக்குப்படி என்ன சொல்கிறாங்கன்னா இன்றைய கணக்குப்படி 5 லட்சம் மேனிஃபெஸ்டோ இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிடுக்கிடுன்னு 1.5 2 வருஷத்தில் பயங்கர ஃபாஸ்ட்டாக இவ்வளோ தூரம் வந்துருச்சு. இப்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன பண்ணு தெரியல. அது மட்டும் இல்லாமல் அந்த செஃப்ன்றதுலேருந்து மாற்றி ஐமான்றதை கொண்டு வந்தாங்க. அந்த ஐமான்றது அந்த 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 டோட்டலாக அந்த என்ன சொல்கிறது அந்த ஒரு ப்ரொசீஜரை அந்த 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 சேம் செஃப் கான்செப்டை வந்து ஐமானில் சேஞ்ச் பண்ணும்போது அதுலேயும் சாஃப்ட்வேர் இஷ்யூஸ் இந்த மாதிரி இது ஏகப்பட்ட ஆனதுனால அதுலேயும் கொஞ்சம் டைம் ஆனதுனால பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேஸை வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக அவங்களால பண்ண முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு.
ஸோ அதெல்லாம் சேர்ந்து தான் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இப்போ ஸ்டாப் பண்ணிவிட்டு திருப்பி ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணிவிடுவோம். ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த 5 லட்சம் கேஸை ஃபஸ்ட்டு முடிப்போம்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, ரொம்ப சீக்கிரமாக குறுகிய காலகட்டத்தில் இந்த ஜூன், அந்த மே, ஜூன், ஜூலைக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அந்த 5 லட்சம் கேஸில் ஒரு 1,10,000 பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து டேட் கொடுத்துட்டாங்க ஃபிங்கருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த 1,10,000 பேருக்கு நீங்கள் உங்கள் இமீடியட்டாக உங்களுடைய நாங்கள் மேனிஃபெஸ்டோ இன்ட்ரெஸ்ட் அக்செப்ட் பண்ணிட்டோம். இந்த அக்செப்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர், அக்டோபர், ஆல்மோஸ்ட் ஜூலையிலே கொடுத்துட்டாங்க சில பேருக்கு. செப்டம்பர், அக்டோபர், இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பருக்கு நிறைய பேருக்கு வந்து மெயிலை சென்ட் பண்ணி அவங்க பேமெண்ட்டு முடிச்சிருச்சு. 1,10,000 பேருக்கு வந்து அவங்க வந்து இப்போ வந்து கன்க்ளூட் பண்ணிட்டாங்க ஃபிங்கருக்கு. இதுக்கப்புறம் அவங்க போய் ஃபிங்கர் கொடுத்து அந்த 3 மாதத்துக்கு, அந்த 3 மாதம் அந்த டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் போய் அவங்க ஃபிங்கர் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த கேஸை அனலைஸ் பண்ணி சீக்கிரமாக வந்து கார்டை ப்ரொடியூஸ் பண்ணணும். இதுதான் கவர்மெண்ட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்க ஆர்டர். அதுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா 1,10,000 தான் முடிச்சிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா கேசஸ் வந்து 3,90,000 கேசஸ் பெண்டிங்கில் இருக்குது. இதெல்லாம் எப்போ முடியும் அப்படின்னாக்கா அது நமக்கு தெரியாது. அது முடியும் போது தான் அடுத்து வந்து ஃபைல் லாக்கை அவங்க ஓப்பன் பண்ணுவாங்க. இதை இப்போதைக்கு உள்ள அப்டேட்டு. ஆனால் கண்டிப்பாக வந்து அவங்க ஃபைல் லாக் வந்து வந்து மேனிஃபெஸ்டோ இன்ட்ரெஸ்ட்டை வந்து கண்டிப்பாக வந்து திருப்பி கொண்டு வருவாங்கன்றதான் எல்லாரோட ஒப்பீனியனும் இருக்குது. ப்ளஸ் கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக ஒர்க்கிங் ஃபோர்ஸ் இந்த நாட்டில் தேவைப்படுது. அவங்க கண்டிப்பாக ஓப்பன் பண்ணுவாங்க. அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். ஸோ ஆல்மோஸ்ட் நான் இப்போ கொடுத்த விளக்கம் எல்லாமே வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கெலாம் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர் இல்லாமல் நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க, அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ போர்ச்சுகல் என்றைக்குமே அவங்க கைவிடாது. யாரும் இமிக்ரேஷன் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். அது வந்து உங்களுடைய விடைபெறுது hatzim Kamal. அதான் நான் சொல்லியிருந்தேன், ரைட், அதுதான். ஸோ.